என் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறது நாம் டெய்லியும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய கட்டில் கயிறு. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் பிடிக்கிறாங்கன்னு. இது மூணு, இந்த பாவை வந்து மூணு பிரியாக பிரித்து கட்டில் கயிறு தயாரிக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ தூரம் பிடிக்கிறாங்கன்னு. அவங்க பாருங்கள், ஒரு சுரணா ஒரு முக்கால் கிலோ வரும். பாருங்கள் நண்பர்களே, நம்ம டெய்லியும் படுத்து உறங்கக்கூடிய கட்டிலில் பயன்படுத்தக்கூடிய கவுரு இப்படி தான் திரிக்கிறாங்க. இந்த பாவை மூணு பிரியாக பிரிச்சிருக்கிறாங்க பாருங்கள். இந்த பாவை மூணு பிரியாக பிரிக்கிறாங்க. இதில் ஒரு பிரி இப்படி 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 மூணு பிரியாக பிரித்து எடுத்து விட்ருவாங்க. பாருங்கள் நண்பர்களே, முறுக்கு ஏறுது கவுரு.
என்ன போட்டோ எடுக்கிற வேஷம் போட்டுக்கிட்டு வர மாதிரி இப்படி
ஃபோட்டோ எடுக்கலாமா? நீங்கள் எப்படி கயிறு திரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். வேஷெல்லாம் போட வேண்டாம், நீங்கள் உழைப்பாளி வர்க்கம் உழைங்க. இப்போ புறமுறுக்கு போட்டு விட்றாங்க நண்பர்களே. பாருங்கள், சொர்ணம் சுற்றிட்டு வராங்க. அந்த சொர்ணம் சுற்றிட்டு வந்து இது மாதிரி சுற்றி போட்டுருவாங்க.